உடல் நலனிலே கவனம் தேவை. உயர் அதிகாரிகளுடன் பணிவாகவே பேசுங்கள். எந்த ஒரு வார்த்தையிலும் கோபம் வேண்டாம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
6 கிரக சேர்க்கை. அதுவும் எங்க தெரியுங்களா? மீன ராசியிலே. 12 ராசி கட்டத்தையும் கடப்பதற்கு சனீஸ்வரருக்கு 30 ஆண்டுகள் ஆகும். எப்பெல்லாம் மீனத்திற்கு சனீஸ்வரர் வருகிறாரோ அப்பொழுது அது ஒரு பெரும் மாற்றத்தின் காலமாக இருந்திருக்கிறது. சனீஸ்வரரும் ராகுவும் பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலே கிரக யுத்தம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒருவரை ஒருவர் கடந்து செல்லப் போகிறார்கள். பூரட்டாதியை ஆளும் தேவதைக்கு பேர் அஜ ஏகபாதன். ஒரு காலில் நின்று தவம் செய்யும் துறவி. சனியும் ராகுவும் கிராஸ் பண்ண போறாங்க. இதுக்கு பேரு கிரக யுத்தம். செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர் அவ்வளவு வலிமையான ஒரு நிலையில் இல்லை. புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய குரு ரிஷபத்திலே ரோஹிணி நட்சத்திரத்திலே இருக்கிறார். சனீஸ்வரர் மீனத்துக்கு வந்ததுமே வக்கிர பார்வை என்று சொல்லக்கூடிய வகையிலே மூன்றாம் பார்வையாக குருவை பார்த்து விடுவார். 12 ராசிகளுக்குமே வாழ்வியல் முறையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாத பெரிய வாக்குறுதிகளை தந்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்கள் உறவு நிலைகளிடம் வார்த்தைகளிலே கவனம் தேவை. வாய் வார்த்தையை விட்டுவிட வேண்டாம். பொறுமை மிக அவசியம். எந்த விதமான ரிட்டன் கம்யூனிகேஷன் என்று சொன்னாலும் ஒரு முறைக்கு இருமுறை இந்த வார்த்தையை பேசலாமா என்று யோசித்து செயல்படுங்கள்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக நேயர்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். 29/3/2025 6 கிரக சேர்க்கை. அதுவும் எங்க தெரியுங்களா? மீன ராசியிலே. இதிலே 2 சிறப்பம்சங்கள். அன்று ஒரு சூரிய கிரகணம் மற்றும் சனீஸ்வரர் மீனத்திற்குள் பிரவேசம் செய்கிறார். பொதுவாக ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்வான், 30 ஆண்டு கெட்டவனும் இல்லை, 30 ஆண்டு வாழ்ந்தவனும் இல்லை என்று ஒரு வார்த்தை உண்டு. என்ன தெரியுங்களா? 12 ராசி கட்டத்தையும் கடப்பதற்கு சனீஸ்வரருக்கு 30 ஆண்டுகள் ஆகும். அந்த 30 ஆண்டு காலகட்ட பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் சனீஸ்வரர் meenam என்று சொல்லக்கூடிய வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
பொதுவாகவே யோசித்து பாருங்களேன், 1995க்கு பிறகு உலகத்தில் பல்வேறு விஞ்ஞான மாற்றங்கள் வந்துவிட்டது. வாழ்க்கை மிக எளிமையாகிவிட்டது. ஒரு காலத்தில் உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருப்பவரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் இன்னைக்கு மாதிரி எளிமை கிடையாது. எனினும் இந்த கடந்த 30 ஆண்டு காலங்களில் வாழ்க்கை அதற்கு முன்பு இருந்ததை விட விஞ்ஞான ரீதியாக பல்வேறு மாற்றங்களை அடைந்து விட்டது. பணம் என்று சொல்லக்கூடிய கான்செப்ட் கூட இப்பெல்லாம் செல்போனில் வந்துருச்சு. டிஜிட்டல் மணி அப்படின்றாங்க. பேமெண்ட் ஆப்புகள் வந்து விட்டது. ஒரு 30 ஆண்டு காலம் எப்பொழுதும் நாம் பின்னோக்கி பார்த்தால் வாழ்க்கையிலே நாம் வாழும் முறையிலே பல்வேறு மாற்றங்களை உண்டு செய்து விடுகிறது. எப்பெல்லாம் மீனத்திற்கு சனீஸ்வரர் வருகிறாரோ அப்பொழுது அது ஒரு பெரும் மாற்றத்தின் காலமாக இருந்திருக்கிறது என்பதிலே ஐயம் கிடையாது. மீண்டும் 2025 மீண்டும் அங்கே சனீஸ்வரர் வந்துவிட்டார். இந்த தடவை மட்டும் என்னங்க அவ்வளவு சிறப்பு? எல்லாருக்கும் ஒரு கேள்வி. சனீஸ்வரரும் ராகுவும் பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலே கிரக யுத்தம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒருவரை ஒருவர் கடந்து செல்லப் போகிறார்கள். இந்த கிரக யுத்தம் பூரட்டாதியில் நடப்பதனாலே பூரட்டாதியை ஆளும் தேவதைக்கு பேர் அஜ ஏகபாதன், ஒரு காலில் நின்று தவம் செய்யும் துறவி என்று பொருள். இந்த துறவி எதை குறிக்கின்றார்? குரு என்று சொல்லக்கூடிய. அப்போ இந்த ஒரு காலில் நிற்கக்கூடிய துறவி என்பவர் நட்சத்திரத்திலே சனியோ ராகுவும் கிராஸ் பண்ண போறாங்க. இதுக்கு பேரு கிரக யுத்தம் அப்படின்னு பேர். இந்த கிரக யுத்தத்தை பேசும்பொழுதே ஆங்காங்கே அனைவருக்கும் ஒரு அச்சம், யுத்தம் என்ற வார்த்தையை சொல்கிறேனே அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, அஜேக பார்த்தோம்னா ஒரு காலில் நிற்கக்கூடிய துறவி. நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ஒத்த காலில் நிற்கிறாருங்க மனுஷன், ஜெயிச்சே தீரணும்ட்டு. அது போல நிற்கக்கூடிய ஒரு துறவி. இறுதி யாத்திரைக்கு செல்லும் கட்டில்காலின் முதல் பகுதி. இதெல்லாம் என்ன? பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் என்றால் மாங்கனியையும் குறிக்கக்கூடியது. இதையெல்லாம் மனசுக்குள்ள ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இந்த கிரக மாற்றம் என்பது எப்பொழுது வரப்போகிறது? இன்னும் சில நாட்களில் 29/3/2025 இது நிகழக்கூடிய நாள் என்பதும் சனிக்கிழமை. இதுல நாம கவனிக்க வேண்டியது, செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர் அவ்வளவு வலிமையான ஒரு நிலையில் இல்லை. அவர் mithunam என்று சொல்லக்கூடிய காற்று ராசி இல்லை, 28 பாதையிலே புனர்பூச நட்சத்திரத்திலே இருக்கிறார். அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய குரு ரிஷபத்திலே ரோஹிணி நட்சத்திரத்திலே இருக்கிறார். சனீஸ்வரர் மீனத்துக்கு வந்ததுமே வக்கிர பார்வை என்று சொல்லக்கூடிய வகையிலே மூன்றாம் பார்வையாக குருவை பார்த்து விடுவார்.
இதெல்லாம் நிகழக்கூடிய நேரத்திலே அங்கே சூரியன், சனீஸ்வரர், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு. அப்போ புதனும் சுக்கிரனும் ஓரளவு உதவுவார்களா என்று சொன்னால், புதன் பொதுவாகவே மீனத்திலே நீச்சம்தான், அதிலும் வக்கிரம். சுக்கிரனும் வக்கிரம். எப்பவுமே இந்த வக்கிர கிரகங்களை கணக்கிடுவது என்பது சற்று சிரமம் என்றும் ஒரு கருத்து உண்டு. ஒரு அதிகாரி இருக்கிறார், அவர் கையிலே அதிகாரம் இருக்கிறது, எனினும் உரிய தருணத்தில் அவரால் உதவ முடியாது என்று சொன்னால் சற்று சிக்கல்தானே. அதுபோலத்தான் புதன் பங்குச்சந்தையை குறிக்கக்கூடியவர், கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடியவர், சமூக வலைத்தளங்களை குறிக்கக்கூடியவர். மேலும் குருவானவர் இங்கே நமது ரிஷபத்திலே, அவருக்கும் அது சாதகமான வீடு கிடையாது. காரணம், அது சுக்கிரன் என்பவரின் வீடு. அங்கிருந்து 5ஆம் பார்வையாக கேதுவை பார்க்கிறார். செவ்வாய் 4ஆம் பார்வையாக கேதுவை பார்க்கிறார். இது போன்ற ஒரு அமைப்பு என்பது நூடுல்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அது போல ஒரு சிக்கலான அமைப்பு தான். அப்போ 12 ராசிகளுக்குமே வாழ்வியல் முறையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. நாம் எந்த ஒரு மாற்றமுமே நல்லது கெட்டதுன்றதெல்லாம் நம்ம கண்ணோட்டத்தை பொறுத்து தான். 2019 இறுதியிலே இது போன்ற ஒரு பலகிரக சேர்க்கை நமக்கு தனுசு ராசியிலே ஏற்பட்டது. சில மாதங்களில் வேலை வாய்ப்புகளில் தடுமாற்றம் ஏற்பட்டது. எனினும் அதிலே ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று சொல்லக்கூடிய ஒரு புது கான்செப்டை கண்டுபிடிச்சாங்க. அதனால் பயன்பெற்றவர்கள் எத்தனையோ பேர். அதுபோல இந்த மீட்டிங் மாதிரியெல்லாம் நடத்துகிறோம் இல்லைங்களா, ஆன்லைன் மீட்டிங், ஆன்லைன் கிளாஸு, இது போன்ற விஷயங்களுக்கு ஒரு மதிப்பும் கூடியது. அப்போ எல்லாத்துலேயுமே ஒரு நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. இந்த கிரகங்கள்லாம் நல்லவர்கள் தீயவர்கள்னு கிடையாது, ஒரு எனர்ஜி. அப்போது டெஸ்லா சொல்வதைப் போல ஒரு எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷன், இதை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதுதான். மீனராசி என்று சொல்லிவிட்டாலே கால் பாதத்தை குறிக்கும். நாம் ஒரு பழக்கம் உண்டு, நம் ஆசிரியர்கள் காலை தொட்டு வணங்கி ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குவோம். நாம் ஏதோ ஒரு சின்ன செயல்னு நினச்சிக்கிருக்கோம், அப்படி கிடையாதுங்க. வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்க காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குவோம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று சொன்னாலும் இந்த எஞ்சான் உடம்பையும் தாங்கக்கூடியது இந்த பாதம் தான். இப்போ கூட ஆத்து ப்ரெஷர்ன்றாங்க, காலுக்கு ஏதோ ரெஃப்ளெக்ஸாலஜின்றாங்க. கால் என்பது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அங்கம். என்றுமே பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்க வேண்டும் என்பதெல்லாம் நம் பாரம்பரியத்திலேயே தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வழக்கம். இப்போ இந்த 12 ராசி கட்டங்களிலே முக்கியமாக பார்த்தால் mesham என்பதற்கு சனீஸ்வரர் 12ஆம் இடத்திலே வந்து விடுகிறார். அதே போல simmam என்பதற்கு 8ஆம் இடத்திலே வந்து விடுகிறார். அஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறோம், சனீஸ்வரர் என்கிறோம். எப்பவுமே சனின்னு சொல்லக்கூடாது. நாம் என்ன பெற்று பேர் வச்ச மாதிரி அவரை சொன்னாலே அது ஒரு தப்பு. அவர் நம் கர்மாவிற்கு அவர்தான் அதிபதி சனீஸ்வரர் என்ற மதிப்புடன் தான் கிரகங்களை சொல்லணும். அதே போல மீண்டும் வருகிறோம் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனீஸ்வரராக அருள் செய்கிறார் 4ஆம் இடத்துல. இவங்கெல்லாம் எமோஷ்னலாக மனசை ஒரு நிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகா போன்றவற்றில் சேர்ந்து விடுவது நல்லது. சனீஸ்வரருக்கு மிகச்சிறந்த பரிகாரம் என்னன்னு கேட்டால் மூச்சு பயிற்சி தான். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வினாடியும் நம் சுவாசத்துடனே நம் கர்மாவின் நிலையும் கடந்து விடுகிறது. எனவே தான் மூச்சு பயிற்சி சேர இயன்றவர்கள் தகுந்த யோகா ஆசிரியர்களுடன் அதை பயிலலாம், இல்லாட்டி தியானம் பயிலலாம். அதே போல மனதை ஒரு நிலையிலே வைத்திருக்க அவ்வப்போது பெரியவர்களிடம் சென்று ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கலாம். சனீஸ்வரர் என்றால் முதுமையை குறிக்கும், வலியை குறிக்கும், வேதனையை குறிக்கும். எனவே முதுமையில் உள்ளோருக்கு, ஒரு வேதனையில் உள்ளோருக்கு ஆறுதலாய் சில வார்த்தைகளை சொல்லலாம். இப்பொழுது 12 ராசிக்கும் எவ்வாறு இந்த 6 கிரக சேர்க்கையை கையாள வேண்டும் என்பதற்கு சில கருத்துக்களை சொல்கிறேன். மேசராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்திலே 6 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. உங்கள் ராசியாதிபதி 3ஆம் இடத்திலே mithunam த்தில் இருக்கிறார் என்று சொன்னாலும் அது அவ்வளவு வலிமையான நிலை கிடையாது. 12ஆம் இடம் என்பது குருவிற்குரிய ஒரு இடம். ஏதேனும் உங்கள் ஆசிரியர்கள் இருந்தால் அவர்களுக்கு தொலைபேசியில் அழைத்தாவது ஒரு ஆசிர்வாதத்தை வாங்க முடியும் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய காப்பாக உங்களை காப்பாற்றும். ரிஷபத்திற்கு உங்களுக்கு 11ஆம் இடத்திலே 6 கிரக சேர்க்கை இருப்பதால் 3 மாதத்திற்கு பிறகு ஏதோ ஒரு வகையிலே திடீர் வருமானம் வர துவங்கிவிடும். எனினும் உடல் நலனிலே கவனம் தேவை. தாயார் உடல் நலனிலும் குறிப்பாக முக்கியமாக கவனம் தேவை. பெற்றோர் உடல் நலன் மிக மிக முக்கியம். விழிகள் மீதும் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்திலே பல கிரகங்கள் சேர்க்கை. உயர் அதிகாரிகளுடன் பணிவாகவே பேசுங்கள். எந்த ஒரு வார்த்தையிலும் கோபம் வேண்டாம். 10ஆம் இடத்தில் பாவியும் நல்லதே செய்வான் என்ற ஒரு கருத்துண்டு. எனினும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. திடீர் மாற்றங்கள் வந்தாலும் புன்னகையுடன் ஏற்றுக்கொள்ள பழகிவிடுங்கள். அதுவே உங்களுக்கு பெரிய பரிகாரமாக இந்த ஆண்டு அமைந்துவிடும். கடகராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்திலே இந்த 6 கிரக சேர்க்கை. பெற்றோர் உடல் நலனிலே கவனம் தேவை.
தேவையில்லாத பெரிய வாக்குறுதிகளை தந்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். அவ்வப்போது ஆலயங்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து விடுங்கள். சிம்ம ராசியினரை 8ஆம் இடத்தில் பல்வேறு கிரகங்கள் சேருகின்றன. உடல் நலனிலே கவனம் செலுத்தவும், அவ்வப்போது மருத்துவர் ஆலோசனையை பெறவும். 8ஆம் இடத்தில் உள்ள கிரகம் 7ஆம் பார்வையாக பார்த்து செல்வத்தையும் தரும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. 8ஆம் இடம்னா உடனே ஆபத்துன்னு சொல்லக்கூடாது. அதிர்ஷ்டத்துக்கும் 8ஆம் இடம்தான், சடன்னஸுக்கும் 8ஆம் இடம்தான். எனினும் அவ்வப்போது மருத்துவர் ஆலோசனை பெரும் நன்மையை செய்யும் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. கன்னிராசி அன்பர்களே, தற்பொழுது சோதனைகளை கடந்து வந்திருப்பீர்கள். உங்களுக்கு 7ஆம் ராசியாகிய மீனத்திலே பல்வேறு கிரகங்களின் சேர்க்கை உள்ளது. உங்கள் உறவு நிலைகளிடம் வார்த்தைகளிலே கவனம் தேவை. கணவன் மனைவி அமைதியாக பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முயலுங்கள். பார்ட்னர்ஷிப்பில் கவனம் தேவை. அவ்வப்போது கூட்டு பிரார்த்தனை நலம் தரும். ஆம், துலாம் ராசி அன்பர்களே, 6ஆம் இடத்திலே பல கிரக சேர்க்கை. வாய்வார்த்தையை விட்டுவிட வேண்டாம். பொறுமை மிக அவசியம். உடல் நலனில் கவனம் தேவை. அவ்வப்போது முறையான உடற்பயிற்சி மருத்துவர் ஆலோசனையுடன் செய்து வாருங்கள். அனைத்தும் நன்மையே. viruchigam ராசி அன்பர்களே, 5ஆம் இடத்தில் பல கிரக சேர்க்கை. வயிற்றுப் பகுதிக்கு தேவையான கவனத்தை செலுத்த வேண்டும். மருத்துவர் ஆலோசனைப்படி அவ்வப்போது உணவை உண்டு வாருங்கள். ஒரேடியா வேலை வேலை என்று இருந்துவிட்டு உடல் நலனிலே கவனத்தை செலுத்தாமல் விட்டுடாதீங்க. ஒன்று. மற்றும் viruchigam ராசிக்கு இன்னொன்று சொல்லணும். குழந்தைகள் மீது வீணான படிப்பு சுமையை ஏற்றி துன்பப்படுத்தாதீர்கள். அது ஒன்று. தனுசு ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே 4 என்பது தாயை குறிக்கும், வண்டி வாகனத்தை குறிக்கும், அதே போல இதயத்தை குறிக்கும். இதெல்லாம் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்த வேண்டும். சொல்லுவதை போல இதுக்கெல்லாம் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர அச்சப்படுவது கூடவே கூடாது. இதெல்லாம் கவனம் செலுத்தினால் எல்லாம் சிறப்பு. காரணம், கோச்சாரம் என்பது தற்காலிக பலனைத்தான் சொல்லும். தசாபுத்தியை பொறுத்தே நிரந்தர பலன் அமையும். எனவே இதில் கவனம் செலுத்தினால் போதும், அச்சப்பட தேவை கிடையாது. மகர ராசி அன்பர்களே, 3ஆம் இடத்திலே பல கிரக சேர்க்கை. உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் சகோதர வகையிலும் வார்த்தைகளிலே கவனம் தேவை. எந்த விதமான ரிட்டன் கம்யூனிகேஷன் என்று சொன்னாலும் ஒரு முறைக்கு இருமுறை இந்த வார்த்தையை பேசலாமா என்று யோசித்து செயல்படுங்கள். அனைத்தும் நன்மையே. கும்பத்திற்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திலே பல கிரக சேர்க்கை, தனத்திலே ஒரு பிரஷர் இருக்கிறா போல இருக்கும். அச்சம் வேண்டாம். அமைதியாக மௌன விரதம் போல் அவ்வப்போது சிவனை நினைத்து மௌனமாக இருங்கள். நல்ல காலம் விரைவில் வந்துவிடும். இதுவும் கடந்து செல்லும். கவலை வேண்டாம். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில தான் இத்தனை கிரகமும் சேருது அப்படின்னு சொல்லி அச்சம் வேண்டாம். பெற்றோர் உடல் நலனிலே கவனம் தேவை. அதை நினைத்து நீங்கள் வருந்தி உங்கள் உடல்நலனை கெடுத்து கொள்ளக்கூடாது. அது ஒன்று இருக்கு. எதுவாக இருந்தாலும் அவ்வப்போது மருத்துவர் ஆலோசனை மேன்மேலும் சிறப்பை தரும். உங்கள் ராசியில் இருந்த ராகு தற்பொழுது கும்பத்திற்கு செல்கிறார் என்பது ஓரளவு ஆதரவை தரும். ஆனால் இந்த 12 ராசிக்குமே இந்த 6 கிரக சேர்க்கை என்பது உலகிலே ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இனி வரக்கூடிய மாதங்கள் அமையும். மனிதர்கள் பொதுவாகவே பொருள் சார்ந்த வாழ்க்கை என்பதை முக்கியமாக கொண்டு அருள் என்பதை அதற்கு ஒரு கருவியாகத்தான் கொண்டிருந்தார்கள். அதாவது தியரி பேஸ்ட் ஸ்பிரிச்சுவாலிசம்னு சொல்லுவாங்க. எல்லோரும் இதுவரை ஆன்மீகத்தை ஒரு துணை கருவியாக வைத்திருந்தார்கள். எனினும் வாழ்க்கை முறையிலே ஏற்பட போகின்ற மாற்றங்கள் இனி வரும் மாதங்களிலே மக்கள் ஆன்மீகமே மெய் என்று தேடக்கூடிய சூழலை இனி வரக்கூடிய 30 ஆண்டு காலம் உலகிற்கு உணர்த்தும். இது மிக பெரும் மாற்றங்களின் துவக்கமாகத்தான் இந்த 6 கிரக சேர்க்கை அமையும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனினும் இந்த மாற்றங்கள் நல்லவையாகவே இருக்கும் என்று நம்புவோமாக. உடனே இதுக்காக அச்சப்பட தேவை கிடையாது. எந்த ஒரு மாற்றமும் நாம் அதை எவ்வாறு பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதிலே தான் இருக்கிறது. இந்த செல்பேசி என்று ஒன்றை கண்டுபிடித்ததால் தான் இன்று நானும் நீங்களும் தொடர்பு கொள்ள முடிகிறது. 30 வருடம் முன்னால் இது கிடையாது. இதற்கு பிறகு ஏதேனும் விஞ்ஞான மாற்றங்கள் வரலாம். முதலில் அதற்கு நாம் அடாப்ட் செய்வதற்கு கொஞ்சம் சிரமப்படுவோம். திடீர்னு ஒரு புதுசாக ஒரு சயின்ஸில் ஒன்று வந்துச்சுன்னா உடனே ஏற்றுக்க சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது வாழ்க்கை இன்னும் இனிமையாக எளிமையாக மாறிவிடுகிறது. அது போன்று தான் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கல்வியிலும் பெரும் மாற்றங்கள், பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் வரலாம். நாம் இப்போ பார்க்குற படிப்பெல்லாம் தாண்டி புது விதமான படிப்புகள், புது விதமான ஒரு பணத்தின் பரிணாம வளர்ச்சி. நம்ம டிஜிட்டல் கரன்சி எல்லாம் ஒரு 30 வருடம் முன்னால் நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அது போன்ற விஷயங்கள் எல்லாம் உலகத்தில் வர துவங்கலாம். புது விதமான வேலை வாய்ப்புகளும் துவங்கலாம். எனவே அந்த விஞ்ஞான வளர்ச்சிகளுக்கு ஏற்ப நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ளுவோம். ஆன்மீக தேடலுடன், இறை தேடலுடன் இறையையும் தேடுவோம். அனைத்தும் இனி நலமே. சிவ சிவ.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.